அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, சற்று இதை அறிந்து கொள்ளுங்களேன். அதாவது நபிகள் நாயகம் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது பெயரை கேட்டால் ஒவ்வொரு முஸ்லிமும் அவர்கள் மீது சலவாத் சொல்வது கட்டாயமாகும். சலவாத் சொல்ல வேண்டும். இது ஹதீஸ் மூலமாக நமக்கு அறிவுறுத்தப்படுகிறது. எப்படி சலவாத் சொல்வது? பெருமானாரின் பெயரை கேட்ட மாத்திரத்தில் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வசல்லிம் என்றும் சொல்லலாம். இல்லை என்றால் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றும் சொல்லலாம். அடுத்ததாக நபிமார்கள், பொதுவான நபிமார்கள் அவர்களது பெயரை சொல்லும்போது மரியாதை கருதி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், அவர்கள் மீது சலாத்தும் சலாமும் உண்டாவதாக என்ற பொருள் பொதிந்த அந்த வாசகத்தை சொல்ல வேண்டும். இல்லை என்றால் அலைஹி சலாம் என்றாவது சொல்ல வேண்டும். வெறுமனே ஜக்கரியா சொன்னார், ஆதம் சொன்னார் என்று சொல்வது சரியல்ல, நல்லதல்ல. ஜக்கரியா அலைஹி சலாம், ஆதம் அலைஹி சலாம் என்று சொல்ல வேண்டும். அதே போல சஹாபாக்கள் அவர்களது பெயர், அவர்களை நாம் பெயர் சொல்லும் பொழுது கண்ணியம் கருதி ரதியல்லாஹு அன்ஹு, இறைவன் அவர்களை பொருந்திக் கொள்வானாக என்ற பொருள் பொதிந்த அந்த வாசகத்தை சொல்ல வேண்டும். அதே போல பெண்களில் சஹாபா பெண்கள் இருக்கிறாங்களா இல்லையா, அவங்களுடைய பெயரை உச்சாடனம் செய்யும் பொழுது ரதியல்லாஹு அன்ஹா என்று சொல்ல வேண்டும். இது அவர்களது தியாகத்துக்கு நாம் செய்யக்கூடிய துவாவும் மரியாதையும் ஆகும். அதே போல சஹாபாக்களுக்கு பிறகுள்ள தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இறைநேசர்கள் போன்றோர்களை நாம் அழைக்கும் போது ரஹிமஹுல்லா என்றும் சொல்லலாம், இல்லைன்னா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்றும் சொல்லலாம். இதன் பொருள் இறைவனின் அருள் அவர்கள் மீது ஏற்படட்டும், இறைவன் அவர்களுக்கு ரஹமத் செய்யட்டும் என்பதாகும். அதே போல குத்திச சிர்ருஹு கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் என்றும் சொல்லலாம். அதாவது மகத்துவமிக்க அவர்களது ரகசியத்தை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தி வைப்பானாக என்பது அதன் பொருள். இப்போ உதாரணமா முஹீத்தீன் அப்துல் காதிருல் ஜீலானி குத்திச சிர்ருஹு இல்லைன்னா கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் என்றும் சொல்லலாம். இல்லைன்னா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்கலாம், இல்லைன்னா ரஹமஹுல்லா என்றும் சொல்லலாம். அதே போல இப்படியும் சொல்லலாம், மத்ததில்லஹு மத்ததில்லஹு, அதாவது அவர்களது நிழலை அதிகப்படுத்தி வைப்பானாக என்றும் சொல்லலாம். ஹைரிதை புரிந்து நம்முடைய நடைமுறை வாழ்வில் பயன்படுத்துவோமாக. அல்லாஹ் கிருபை செய்யட்டும். ஆமீன்.